நேற்றைய தினம் அண்ணாமலை ஆன்மீக நிகழ்வு ஒன்றில் தனது கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக ஜூலை 21 அன்று சூரிய வெளிச்சம் அதிகமாகவும் இரவு குறைவாகவும் இருக்கும் நாள் என்று குறிப்பிட்ட அவர், ஜூலை 21 அன்று குருவை வணங்கினால் மாற்றம் வரும் என பொதுவாக குறிப்பிட்டார். அண்ணாமலை இந்த வார்த்தையை கூறியதைத் தொடர்ந்து தமிழக பாஜகவினர் மத்தியில் ஜூலை 21க்கு பிறகு அண்ணாமலைக்கு ஏதேனும் மாற்றங்கள் கட்சி ரீதியாக வருமோ என்ற விவாதம் சென்று கொண்டிருக்கிறது. இவை ஒருபுறம் என்றால், பிரதமர் மோடி தமிழகத்தில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலுக்கு வருகிற ஜூலை 27 அன்று வர இருக்கிறார். இதுகுறித்து அதிகாரப்பூர்வ தகவல் தமிழக அரசுக்கு கூறப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாறிய பின்னர், குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்பு பிரதமர் மோடி தமிழகம் வருவதால் இது எது போன்ற மாற்றத்தை கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. மத்திய உளவுத்துறை மற்றும் தனியார் அமைப்புகள் மூலம் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் எவ்வாறு இருக்கும் என்ற சர்வே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மாநிலத்தின் பல பகுதிகளில் அதிமுக பாஜக தொண்டர்களிடையே இணக்கம் இல்லை. வழக்கமாக அதிமுக வாக்குகள் பாஜகவிற்கு முழுவதும் செல்லாது, பாஜக வாக்குகள் அதிகம் செல்லும். இதனால்தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை பாஜக தொண்டர்கள் வாக்கு அதிமுக கூட்டணிக்கு செல்லும் வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இன்னும் தொண்டர்கள் மத்தியில் ஒற்றுமை உணர்வு உண்டாகவில்லை என குறிப்பிட்டிருக்கிறதா. இந்த விஷயம் அதிமுக தலைமைக்கு சொல்லப்பட அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை பாராட்டியும் உறுதியான கூட்டணி என திருமாவளவன் உள்ளிட்ட பலருக்கு அதிரடி கருத்து தெரிவித்து வருகிறாரா. இதற்கிடையே பாஜக மேலிடம் அன்புமணி, பன்னீர்செல்வம், தினகரன், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட கடந்த தேர்தலில் கூட்டணியில் இருந்த தலைவர்களை ஓர் அணியில் கொண்டுவர பிளான் B செயல்படுத்த முனைப்புடன் செயல்பட்டு வருகிறதா.
ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு தெரியும். ஜூலை 21 நம்முடைய ஆங்கில கேலண்டர் படி சம்மர் சால்ஸ்டைஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்படி என்றால் நார்தன் ஹெமிஸ்பியர்ல, இந்தியா பகுதியிலிருந்து மேலே இருக்கக்கூடிய நார்தன் பார்ட்டில், வடக்கு பகுதியில் ஜூலை 21ஆம் தேதி சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், லாங்கஸ்ட் டே. நார்த் போல் போயிட்டோம் அப்படின்னா 24 மணி நேரமும் சூரிய வெளிச்சம் அன்னைக்கு இருக்கும். இந்த ஜூலை 21ஆம் தேதி இரவு குறைவாகவும் பகல் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள், அது இந்தியாவிற்கு ஜூலை 21ஆம் தேதி. அந்த ஜூலை 21ஆம் தேதியை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமியை நாம் குரு பௌர்ணிமா என்று சொல்லுகின்றோம். அந்த ஜூலை 21க்கு முன்னாடி 21க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி, இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள். ஸோ இந்த நாள் இயற்கையாகவே ஒரு விசேஷமான நாள். காரணம், பூமியினுடைய அதிர்வுகள் நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஜூலை 21க்கு பிறகு ஒரு மாற்றம் வரும். நாம் செய்யக்கூடிய விவசாயங்கள் எல்லாமே ஜூலை 21க்கு பிறகு வேறு விதமான விவசாயங்கள் செய்வோம். அது வரைக்கும் ஒரு விவசாயம் நடக்கும், ஜூலை 21க்கு பின்னாடி ஒன்று நடக்கும்.
ஜூலை 21க்கு பிறகு காலங்கள் மாறும், சீசனல் சேஞ்ச் நடக்கும் யூரோப்பில், வட அமெரிக்கால எல்லாம். இந்த ஜூலை 21 மையமாக வைத்துத்தான், குறிப்பாக இந்த பாதி பகுதி ஒரு வருடத்துல இதை மையமாக வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வடிவமைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமியில நம்முடைய குருவை சந்தித்து சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவருடைய அருளாசியை பெறும் பொழுது, நமக்கு குருவனுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய ஒரு மன பக்குவம் நமக்கு கிடைக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.